அப்பாவி. அப்பாவித்தனம் நல்லதுதான், ஆனால் எல்லோரிடமும் காட்டாதீங்க. நம்ம வாழ்க்கையில எப்பொழுதுமே அப்பாவி மாதிரி எசகு பெசகா எதுவுமே தெரியாத மாதிரி ஒரு பொழுதும் இருக்காதீங்க. ஏன் சொல்றேன்னா, நீங்க ரொம்ப நம்புற நல்ல மனசை ஒரு சிலர் ஒரு நாள் எளிதில் பாவியா மாத்திடுவாங்க. அதனால உங்களை நீங்களே காப்பாத்திக்க கத்துக்கோங்க.
தேடிச் சோனின் தென்று பல சின்னம் சிறுதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாழ பல செயல்கள் செய்து நரை கிழவ் பருவம் எய்தி கொடுமை பல செய்து கொடுமை பல கண்டு நொந்து வெறுத்து போய் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
ஏமாற்றங்களை தவிர்க்க சுய பாதுகாப்பு மிகவும் அவசியம். அப்போதான் வாழ்க்கை நிம்மதியா இருக்கும். ஏமாத்துறவங்களையும் ஏமாற்றங்களையும் தூரத்திலேயே வச்சுக்க முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்க. கமெண்ட்டும் பண்ணிருங்க.